شاء الله.
ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. வணங்குவதற்கு தலையும் வாழ்த்துவதற்கு நாவும் சிந்திக்க அறிவும் செயல்பட உருவம் தந்த ஏக வல்லவனாம் அல்லாஹ்வின் பொருட்டு, யாரை படைக்காவிட்டால் இவ்வுலகத்தையே படைத்திருக்க மாட்டேன் என்று சொன்னானோ, யாரை படைக்காவிட்டால் இவ்வுலகத்தையே படைத்திருக்க மாட்டேன் என்று சொன்னானோ, அந்த சத்திய தூதர் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும், அன்னாரை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அன்பியாக்கள், அவுலியாக்கள், நல்லவர்கள், வல்லவர்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவுக்கு வருகை தந்து கொண்டிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் என்றென்றும் நிலவட்டுமாக. அல்லாஹ்வுடைய அருள் பெரும் கருணையை கொண்டு, அல்லாஹ்வுடைய தனிப்பெரும் கருணை கொண்டு நம் மீது அல்லாஹ் பொழிய செய்வானாக. அல்லாஹ் நம் எல்லோருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பானாக. அல்லாஹ் நம்முடைய எல்லா விதமான குற்றங்களை அல்லாஹ் மன்னிப்பானாக. அல்லாஹ் இந்த உலகத்திலே நாம் எல்லாம் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் இந்த உலகத்திலே முஸ்லிம்களை உயர்ந்த அந்தஸ்துக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பினை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. இம்மை மறுமையுடைய வாழ்க்கையை சிந்தித்து அதன் பிரகாரம் நம் வாழ்க்கையை தொடங்குவதற்கு உண்டான வாய்ப்பினை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்து அருள் புரிவானாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சங்கைக்குரிய முஃமின்களே, இந்த உலகத்திலே மனிதன் வாழ்கின்ற சமயத்திலே நிகழ்காலம் எப்படி இருக்கின்றது என்பதை பற்றி மட்டும்தான் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றான். நிகழ்காலம், அதாவது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலத்தை பற்றி மட்டும்தான் மனிதன் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றான். நாம் நல்லா இருந்தால் போதும், இப்போது வாழ்கின்ற இந்த வாழ்க்கை நன்றாக இருந்தால் போதும், இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கையிலே என்னென்ன தேவைப்படுகின்றது என்பதனை மட்டும் இருந்தால் போதும் என்பதனை மட்டும் மனிதன் என்ன செய்கிறான், வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். ஆனால் வருங்காலத்தை பற்றி மனிதன் சிந்திப்பதே கிடையாது. வருங்காலத்தை பற்றி நாம் சிந்திப்பதே கிடையாது. வருங்காலத்திலே எதையெல்லாம் முன்படுத்தி வைத்திருக்கின்றார்கள் என்பதனை மனிதன் சிந்திப்பதே கிடையாது. கண்ணியமானவர்களே, வருங்காலத்தை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். வருங்காலத்தில் என்ன நிகழும், என்னென்ன நடக்கும், அதற்கு நாம் முன்னெச்சரிக்கையாக எப்படி இருக்க வேண்டும் என்பதனையும் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
கண்ணியமானவர்களே, வாழ்க்கையிலே மனிதனுக்கு பயம் இருக்க வேண்டும். ஆனால் பயமே வாழ்க்கையாக அமைந்துவிடக்கூடாது. மனிதன் உலகத்திலே வாழ்கின்ற சமயத்திலே பயம் இருக்க வேண்டும், ஆனால் பயமே வாழ்க்கையாக இருந்து விடக்கூடாது. கண்ணியமானவர்களே, நாம் எல்லாம் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். விழிப்புணர்வு வேண்டும். நமக்கு மத்தியிலே இன்று என்னென்ன சட்டங்கள் வகுத்துக் கொண்டு இருக்கின்றார்கள், நம் சமுதாய மக்களை எப்படியெல்லாம் அழிக்க வேண்டும் என்பதனை கங்கணம் கட்டிக்கொண்டு நம் சமுதாய மக்களை எப்படியெல்லாம் அழிக்க வேண்டும், தரைமட்டமாக ஆக்க வேண்டும் என்பதில் கங்கணம் கட்டிக்கொண்டு அவர்கள் புதிய புதிய சட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். இது வருங்காலம், அதை பற்றி நாம் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பயத்தோடு வாழ வேண்டும். பயத்தோடு வாழ வேண்டும் அல்ல, எச்சரிக்கையாக வாழ வேண்டும். பயத்தோடு வாழ வேண்டும் என்பது அல்ல, எச்சரிக்கையாக வாழ வேண்டும். பயம் என்பது வேற, எச்சரிக்கையாக இருப்பது வேற. தெரியல? பயம் என்பது வேற, எச்சரிக்கையாக இருப்பது வேற. ஒண்ணும் இல்லை, ஒரு குளம் இருக்குது, ஒரு கடல் இருக்குது. குளம் கடல் எல்லாம் இருக்குது. ஆனால் இந்த குளத்துல குளிச்சா நாம் வஃபாத்தாயிடுவோமோ, செத்து விடுவோமோ என்று மனிதன் பயந்தான் சொன்னா என்ன செய்ய மாட்டான்? குளத்திலேயோ கடல்லையோ இறங்க மாட்டான், இல்லையா? ரோட்டுல பாதை கடக்கிறோம், ரோட்டுல பாதை கடக்கின்றோம். இந்த ரோடை விட்டு அந்த ரோடுக்கு போகின்றோம். மனிதனுக்கு உள்ளே பயம் இருந்தால் என்ன செய்ய மாட்டான்? ரோடை கடக்க மாட்டான், அங்கே நின்றுவான். ஆனால் எச்சரிக்கை இருக்கிறது. எப்படி? பயம் இல்லை, ஆனா அவனுக்கு தெரியும், இந்த ரோடை விட்டு அந்த ரோடை கடக்கும் போது இப்படி வருகின்ற வண்டியை பார்க்க வேண்டும், அந்த பக்கம் வருகின்ற வண்டியை பார்க்கணும், ரோடை கடந்துடலாம் என்ற மனதிலே ஒரு உறுதி இருந்துச்சுன்னா இது பேர் பயம் கிடையாது. இது பேர் பயம் கிடையாது. இந்த ரோடை விட்டு அந்த ரோடு தாண்டுகின்ற சமயத்திலே என்ன வேணும்? கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக வருகின்ற வண்டியெல்லாம் பார்த்து நிதானித்து அவன் சென்றான் என்று சொன்னால் இக்கரை விட்டு அக்கறை, இந்த ரோடை விட்டு அந்த ரோடுக்கு போயிடலாம். அதே போலத்தான் கடலிலே குளிக்கின்ற மனிதனும் ஆற்றிலே இறங்குகின்ற மனிதனும் கூட பயந்துட்டே இருந்தான்னு சொன்னா சார் தண்ணியில இறங்கவே மாட்டான், தண்ணிக்குள்ளே இறங்கவே மாட்டான். ஆனா தண்ணியில இறங்குனா பாறை வரும், கல்லு வரும், சில விஷஜந்துக்கள் வரும் என்பதனை அவன் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்தால் என்ன செய்வான்?
தண்ணீரே நீந்துகின்ற சமயத்திலும் கூட உஷாராக நீந்தி விடுவான், உஷாராக நீந்தி விடுவான். அதுக்குண்டான பயம் இருக்காது. நம்ம இடத்திலே பயம் வேண்டாம், முன்னெச்சரிக்கை வேண்டும். என்னங்க, நம்மிடத்துல பயம் வேண்டாம், முன்னெச்சரிக்கை வேண்டும். ஏனால் புதிய புதிய சட்டங்களை எல்லாம் கொண்டு வருகின்ற சமயத்திலே நம்மை எப்படி தரைமட்டமாக ஆக்க வேண்டும் என்று அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்களோ அதையெல்லாம் முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்தில் தந்திரம் வேண்டும், முன்னெச்சரிக்கை வேண்டும். இதை பாதுகாக்கும் என்று சொன்னார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அக்காலகட்டத்திலே சஹாபாக்களுக்கு மத்தியிலே சொன்ன செய்தியும் அதுதான். ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு ஒரு போருக்கு செல்கின்றார்கள். ஒரு போருக்கு செல்கின்றார்கள். அந்த போரிலே சென்று போர் எல்லாம் ரெடியாகி கொண்டிருக்கின்றார்கள். அந்த சமயத்தில் சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஒரு அச்சம் வருகின்றது. என்ன அச்சம்? நாம் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றோம், போருக்காக தயாராகிவிட்டோம். இந்த சமயத்தில் நம்முடைய நேரம் வந்து, தொழுகைக்குண்டான நேரம் வந்து, அந்த நேரத்தில் நாம் தொழுது கொண்டிருக்கின்ற சமயத்திலே எதிரிகள் நம்மை வந்து தாக்கி விடுவார்களோ என்ற அச்சம் அவர்களுக்கு வந்தது. எல்லாம் பயந்து கொண்டிருக்கின்றார்கள். இதை கண்ணநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், இப்படி நாம் எல்லாம் போருக்கு தயாராகி வந்து விட்டோம். இந்த சமயத்தில் எதிரிகள் நாம் தொழுது கொண்டிருக்கின்ற சமயத்திலே அவர்கள் வந்து நம்மை அட்டாக் செய்து விட்டார், அவர்கள் வந்து நம்மை வந்து அட்டாக் செய்து விட்டார் என்று சொன்னார். நம்மை வந்து சண்டை போடும் போருக்கு அவர்கள் தயாராகி வந்துவிட்டார்கள். இப்போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று ஆலோசனை செய்து கொண்டிருக்கின்ற சமயத்திலே அல்லாஹ் ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைத்து விட்டார். அல்லாஹ் ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைத்து விட்டார். இந்த சமயத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இது ஒரு பக்கம் இருக்க, எதிரிகள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? இப்படி இவர்கள் முகமது நபியும் அவர்களுடன் வந்த சஹாபாக்களும் தொழுகை நேரம் வந்துவிட்டால் அவர்கள் தொழுது விடுவார்கள். அவர்கள் எல்லோரும் தொழுகின்ற சமயத்திலே நாம் அவர்களை என்ன செய்யலாம்? போர் செய்திடலாம், அவர்களை நாம் அட்டாக் செய்யலாம், அவர்களை நாம் துண்டித்து விடலாம், போர் செய்யலாம் என்பதாக எல்லோரும் கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் இப்படி நினைக்கிறார்கள், அவர்கள் அப்படி நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சமயத்திலே அல்லாஹ் ஒரு வசனத்தை அனுப்புகின்றான், ஒரு வசனத்தை தோன்றுகின்றான். எப்படி? யா முஹம்மது நபியே, இந்த நேரத்திலே நீங்கள் ஒரு தந்திரத்தை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். என்ன தந்திரம்? நபியே, நீங்கள் தொழுகின்ற சமயத்திலே, முதல் ரக்காத்திலே நீங்கள் சுஜூத் செய்து, அதாவது உங்கள் கூட்டத்தை இரண்டாக பிரித்து விடுங்கள். சஹாபாக்களை ரெண்டு கூட்டமாக பிரித்து விடுங்கள். ஒரு கூட்டம் ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு எதிரிகளை பார்த்து கொண்டு நிற்பார்கள். ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு எதிரிகளை பார்த்து நின்று கொண்டிருப்பார்கள். ஒரு கூட்டம் உங்களை பின்தொடர்ந்து தொழுது கொண்டிருப்பார்கள். நீங்கள் முதல் ரகாத்திலே தொழுகின்ற சமயத்திலே சுஜூதை திருந்து முதல் சுஜூதை நீங்கள் செய்கின்ற சமயத்திலே அவர்கள் எதிரிகளை பார்த்துக் கொண்டிருப்பார்கள். ஒரு கூட்டம் உங்களை சுஜூதிலே பின்தொடருவார்கள். அவர்கள் இரண்டாம் சுஜூதிலே எழுகின்ற சமயத்திலே இரண்டாமாக நிற்கின்றார்கள் அல்லவா, அவர்கள் சுஜூது செய்வார்கள். இவர்கள் ஆயுதத்தை கொண்டு இவர்கள் நிற்பார்கள். முதல் கூட்டம் பெருமானார்கள் பின்பற்றுவார்கள். இரண்டாமுடைய கூட்டம் ஆயுதத்தை ஏந்தி கொண்டு எதிரிகளை பார்த்துக் கொண்டிருப்பார்கள். இரண்டாமுடைய கூட்டம் அவர் இரண்டாம் சுஜூத் செய்கின்ற சமயத்தில் இரண்டாம் கூட்டம் சுஜூத் செய்வார்கள். இவர்கள் ஆயுதத்தை கொண்டு நிற்பார்கள். இந்த நேரத்தில் அல்லாஹ் இன்னும் சொல்கின்றான், உங்களால் ஆயுதத்தை ஏந்தி நிற்க முடியவில்லை என்று சொன்னால் உங்கள் ஆயுதத்தை தரையிலே வைத்துக் கொண்டு நீங்கள் தொழுது கொள்ளலாம். சட்டம் எப்படியெல்லாம் அல்லாஹ் கொண்டு வரான் பாருங்க. இந்த ஹதீஸின் மூலமாக நாம் விளக்கக்கூடிய ஒரு கருத்து என்னவென்று சொன்னால், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதிரிகள் இருக்கின்றார்கள் என்று தெரிந்தும் கூட நாம் தொழுது கொண்டிருந்தோம்னு வச்சுக்கோங்க, என்ன செய்யும்? எதிரிகள் நம்மை வந்து தாக்கி விடுவார்கள். எதிரிகள் நம்மை வந்து தாக்கி விடுவார்கள். எனவே இரண்டு கூட்டமாக பிரிந்து ஒரு கூட்டம் எதிரியை பார்த்துக் கொள்ளுங்கள், ஒரு கூட்டம் தொழுது கொண்டு நீங்கள் தொழுகையை மாற்றி மாற்றி தொழுது கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றார். இங்கு எச்சரிக்கையாக இருப்பது என்பது அல்லாஹ் ஒரு வசனத்திலே குறிப்பிடுகின்றார். அதே சமயத்தில் இன்னொரு கருத்து இங்கு இருக்கின்றது, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் கண்ணியமானவர்களே. எந்த நேரத்திலும் கூட தொழுக வேண்டும் என்பதை அல்லாஹ் எச்சரிக்கின்றார். எப்படி? ஒரு போர், பெரிய போர், அந்த போர் நடந்து கொண்டிருக்கின்றது, எதிரிகள் நம்மை தாக்கிவிடுவார்கள் என்ற அச்சம் இருந்தாலும் கூட தொழுகை நீங்கள் விட வேண்டாம். அப்போ தொழுகைக்கு அல்லாஹ் எந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றான் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமானவர்களே, இப்படி அல்லாஹ் எல்லா வசனத்திலும் அல்லாஹ் நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லுகின்ற ஒரு கருத்து, நாம் எல்லா விஷயங்களும் முன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். கருணாநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி தருகின்றார். கண்ணியமானவர்களே, இப்படி அல்லாஹ் சொல்லுகின்ற ஒவ்வொரு வசனத்திலும் மிகவும் பெரிய ஒரு கருத்து இருக்கின்றது. எதுவுமே அல்லாஹ் லேசாக குர்ஆனை சொல்ல மாட்டான். ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்கின்றான் என்று சொன்னால், குர்ஆனிலே அல்லாஹ் ஒரு வசனத்தை சொல்லுகின்றான் என்று சொன்னால் அதில் எந்தவித மாற்று விதமான கருத்துக்கள் இருக்கா? கண்ணியமானவர்களே, ஐந்து அறிவு படைத்த விலங்கு, ஐந்து அறிவு எறும்பு இருக்குது பாருங்க. எறும்பை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றார். எப்படி? ஏ ஐயுஹன் நம்லு உதுகுலு மசாகினக்கும் லா யஹ்திமன்னக்கும் சுலைமானு வ ஜுனூதுஹு வஹும் லா யஷ்உரூன். எப்படி? யா ஐயுஹன் நம்லு, ஓ எறும்பின் கூட்டமே. யார் சொல்றா? எறும்பு இருக்குது பாருங்க, எறும்பு, அது கூட முன்னெச்சரிக்கை செய்யுங்க. நம்ம நினைக்கிற சாதாரண ஒரு எறும்பு தானே, அந்த எறும்பு கூட முன்னெச்சரிக்கை இருக்கிறது. எப்படி? நல்லா யோசனை பாருங்க. இந்த மழைக்காலம் வருதுன்னு வச்சுக்கங்களேன், மழைக்காலம் வருதுன்னா அதற்கு முன்னால் தன்னுடைய உணவை எல்லாம் சேகரிச்சு வச்சுக்கோ. பார்த்துருக்கீங்களா? கூட்டம் கூட்டமா எறும்பு போகும். ஒரு சின்ன ஒரு சாதனம், இப்போ ஒரு மிச்சர் கீழே விழுந்தா கூட அந்த மிச்சரை தூக்கி கொண்டு எல்லா எறும்பும் ஒன்னா போய் அது சேர்த்து வைக்கும். எறும்பினுடைய பழக்கம் முன்னெச்சரிக்கை. நமக்கு மழை வந்து விட்டால் நம்ம எல்லாம் அழிந்து விடுவோம் என்பதற்காக வேண்டி அந்த சாதனம் அவர்கள் உணவுகின்ற அந்த உணவை கூட எடுத்து சேகரித்து வைத்துக் கொள்ளும். எதற்கு? பின்னால் நமக்கு உணவு வேண்டும் என்பதற்காக வேண்டி. இங்கே எறும்பை பற்றி அல்லாஹ் இப்படி கூறுகின்றான். எப்படி? ஓ எறும்பின் கூட்டமே. அந்த எறும்பு கூட்டம் இருக்கு பாருங்க, அதுல ஒரு தலைவர். இந்த தலைவர்லாம் எப்படி இருக்கணும்னு சொல்லி தரான். இங்கே அல்லாஹ் சொல்லுகின்ற ஒரு கருத்து, அந்த எறும்பு கூட்டத்துல ஒரு தலைவர், அந்த எறும்புல ஒரு தலைவர், அது கூறுகின்றது, யா ஐயுஹன் நம்ல், ஓ எறும்பின் கூட்டமே, உதுகுலு மசாகினக்கும், உங்களுடைய பொந்துகளை நீங்கள் நுழைத்துக் கொள்ளுங்கள். ஏன் சொல்லி தருகின்றார்கள்? லா யஹ்திமன்னக்கும் சுலைமானு வ ஜுனூதுஹு வஹும் லா யஷ்உரூன். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய கூட்டமும், சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் அவருடைய கூட்டத்தார்களும் அவர்கள் படைகளும் வந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் உங்களை அறியாவண்ணம் உங்களை மிதித்து விடுவார்கள். நல்லா சிந்திக்கணும், யோசனை பண்ணி பாருங்க. அந்த எறும்பு பேசுகின்றது எப்படி? சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் அவருடைய பட்டாளங்களும் உங்களை அறியாவண்ணம் மிதித்து விடுவார்கள். எனவே நீங்கள் எல்லாம் உங்களுடைய பொந்துகளை நீங்கள் நுழைந்து விடுங்கள். அங்க இந்த பக்கம் வரப்போறான் யாரு? சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் அவருடைய பட்டாளமும் இந்த வழியாக வருவார்கள். நீங்க இப்படி மாறி போனா உங்களை கவனிக்காம என்ன செய்திருவாங்க? மிதித்து விடுவார்கள்.
எனவே நீங்கள் எல்லாம் பொந்துக்குள்ள என்ன செய்யுங்க, நுழைஞ்சிக்கிங்க. யார் சொல்றாங்க? எறும்பின் கூட்டம். கண்ணியமிக்கவர்களே, அந்த நேரத்திலே சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு சக்தியை கொடுத்திருந்தான். என்ன சக்தி? எதை பேசினாலும், ஜீவராசிகள் எதை பேசினாலும் அவர்களுக்கு விளக்கக்கூடிய பக்குவத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தான். அவர்கள் கேட்டவன் அல்லாஹ் சொல்கிறான், ஃபதபஸ்ஸம லாஹிகன். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அதை கேட்ட மாத்திரத்திலே சத்தம் போட்டு சிரித்தார்கள். யாரு? சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த எறும்பின் கூட்டம் பேசியதை கேட்டு சத்தம் போட்டு சிரித்தார்கள். கண்ணியமானவர்களே, இங்கு இந்த வசனத்தை அல்லாஹ் நமக்கு குறிப்பிடுவது என்னவென்று சொன்னால், அந்த எறும்பு எந்த அளவு முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாமோட கூட்டம் வரும், நம்மை விழுங்கிவிடும், எனவே நீங்கள் என்ன செய்யுங்க, முன்னெச்சரிக்கை. கூட்டம் வரல, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வரவில்லை, கூட்டமும் ரெடியாக வரல, இருந்தாலும் கூட முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த எறும்பு கூறியது என்பதனை அல்லாஹ் இந்த வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிட்டு தருகின்றான். இப்படி அல்லாஹ் நமக்கு சொல்லுகின்ற ஒவ்வொரு வசனமும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கருத்துமே நாம் எப்படி இந்த உலகத்தில் இருக்க வேண்டும் என்பதனை தான். ஆனால் நாம் என்ன செய்வதில்லை, எதை பற்றியுமே சிந்திப்பது கிடையாது. நம்முடைய வருங்காலத்தை பற்றி நாம் சிந்திப்பது கிடையாது. நிகழ்காலம் இப்போ நம்ம எப்படி இருக்கிறோம், இப்போ நம்ம வாழ்ந்தா போதும், இப்போ நம்ம சாப்பிட்டா போதும், இதுக்கு பின்னால் நமக்கு உணவு வேணுமே. ஆனால் இன்னொன்று இருக்கிறது, அல்லாஹ் சொல்லி தருகின்றான், அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். நல்லடியார்கள் இருக்கின்றார்கள் அல்லவா, அவர்கள் எப்பொழுதுமே பயப்பட மாட்டார்கள். லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அவர்களுக்கு, யாருக்கு? அந்த நல்லடியார்களுக்கு எந்த விதமான பயமும் கிடையாது, எந்த விதமான திடுக்கமும் கிடையாது. யாருக்கு? நல்லடியார்களுக்கு. அவர்களுக்கு முன்னெச்சரிக்கை தேவையில்லை, அவர்கள் அதை பற்றி சிந்திக்க மாட்டார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், நல்லடியார்களுக்கு லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அவர்களுக்கு பயமும் கிடையாது, திடுக்கமும் கிடையாது. ஆனால் நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லி அல்லாஹ் இந்த வசனத்தில் நமக்கு சொல்லி தருகின்றான். கண்ணியமானவர்களே, இப்படி ஒவ்வொரு சம்பவத்தை நாம் பார்க்கின்ற சமயத்திலே, அல்லாஹ் குறிப்பிடுகின்ற ஒவ்வொரு சம்பவத்தை நாம் பார்க்கின்ற சமயத்திலே, நாம் இந்த உலகத்திலே எப்படியெல்லாம் இந்த ஒரு நாட்கள் செல்ல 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 நம்ம நெசுக்கிட்டு இருக்கிறோம். இந்த வாய்மை இவனுங்களை முஸ்லிம் எப்படியாவது ஏதாவது செய்யணும் என்பது கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். எதற்குமே நம்ம அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்? நம்மை பார்த்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற அல்லாஹ்வுக்கு தெரியும் நம்மை எப்படி பாதுகாத்துக் என்று. இருந்தாலும் கூட நாம் எச்சரிக்கையாக இருப்போம். நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற அல்லாஹ்வுக்கு தெரியும் நாம் எப்படி இருக்கின்றோம் என்பதை. அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வான். இருந்தாலும் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நெருப்பு இருக்குது தெரியும், நெருப்பு இருக்குது தெரியும், அதுல போய் கையை வச்சா சுட்டோம்னா நமக்கு தெரியும். கையை வைக்கலாமா? வைக்கலாமாங்க? நெருப்பு இருக்குது தெரியும், கையை வச்சா சுட்டோன்னு தெரியும். நம்ம மேலும் கையை வைக்கலாமா? நம்ம என்ன செய்யணும்? முன்னெச்சரிக்கையா இருக்கும். அந்த பக்கம் போகும்போது பார்த்து போகணும் இல்லையா? இதுதான் முன்னெச்சரிக்கை. இப்போது வருகின்ற சட்டங்களை எல்லாம் பார்க்கின்ற சமயத்தில் அப்படிதான் இருக்குது. நம்ம போட்டு எப்படியெல்லாம் நசுக்கணுமோ அப்படி நசுக்கணும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் சிந்திக்கக்கூடிய செயல் எதுவுமே என்ன செய்யாது, வேலைக்கே ஆகாது. ஏன்? நமக்கெல்லாம் முன்னெச்சரிக்கை கொடுத்து விட்டார். நாம் எல்லாம் ஒரு முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ஷத்பாயி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை, அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ஷத்பாயி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை மக்காவுக்கு செல்வதற்காக வேண்டி பெருமானார் சொல்லுகின்றார்கள். நீங்கள் மக்காவுக்கு என்ன செய்யுங்க, போயிட்டு வாங்க பெருமானார் சொல்லுகின்றார்கள். சொல்லுகின்ற சமயத்திலே இன்னொரு வாசகத்தை சொல்லுகின்றார்கள். நீங்கள் செல்கின்ற சமயத்திலே தனியாக பயணம் செய்ய வேண்டாம். என்ன செய்ய வேண்டாம்? தனியாக போக வேண்டாம். உங்களுடன் யாராவது ஒரு சஹாபியை, யாராவது ஒரு மனுஷனை கூப்பிட்டு என்ன செய்ய போகும். இந்த ஹதீஸ்ல இன்னொரு கருத்து நமக்கு இருக்குது. எப்பவுமே என்ன செய்யணும், நம்ம பயணம் செய்யும் போது தனியா போகக்கூடாது. இரவு பயணம் செய்யும் போது தனியா போகக்கூடாது. எதுக்குங்க? நமக்கு எது வேணாலும் நிகழலாம் இல்லையா? நமக்கு போற பயணத்துல எது வேணாலும் நிகழலாம். ஏன்? நம்முடைய மௌத்துக்கு உத்தரவாதமே கிடையாது. இன்று பேசிக்கொண்டிருக்கின்றோம், பயான் முடிக்கிற தான் மௌத்து தெரியுமா? யாருக்கா தெரியுமா? நான் இப்பதான் நம்ம பார்த்தோம், ஹசரத் பயன்படுத்திருந்தாரு, அதுக்குள்ள தெரியாது. மனிதனுடைய மௌத்து யாருக்கு எப்போ வரும் என்பது சொல்ல முடியாது. மௌத்து எப்போ வேணாலும் நிகழலாம். ஒரு சின்ன குழந்தை ஒரு கடைக்கு வந்துச்சுங்க. கண் கூட காதுல கேட்ட விஷயம். ஒவ்வொரு வீட்லையும் தாய் தகப்பனார் எப்படிலாம் இருக்கணும்ன்றதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணத்தை நம்ம பார்த்தோம். சாதாரண மக்கள் தான். ஒரு குழந்தைய கூப்பிட்டு கடைக்கு வந்து சாமான் வாங்கி கொடுக்குறாரு ஒரு மனுஷன். வாங்கி தரும்போது அந்த குழந்தைகிட்ட வாங்கி கொடுத்துட்டாரு. கேட்குது, இது வேணாம்ப்பான்னு வாங்கி கொடுத்துட்டாரு. வாங்கி கொடுத்துட்டு அந்த குழந்தைகிட்ட தனியாக கேட்குறாரு, அம்மா இன்னைக்கு சுப்பு தொழுதியா? யார்கிட்ட? அந்த குழந்தைகிட்ட கேட்குறாரு. குழந்தைன்னா ரொம்ப சின்ன குழந்தை கிடையாது, ஓரளவுக்கு மெச்சூர்டு, சொன்னா புரிஞ்சுக்கூடிய தன்மை இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அம்மா இன்னைக்கு சுபு தொழு, பெண் குழந்தை, இன்னைக்கு சுபு தொழுதியா? அப்போ அந்த குழந்தை சொல்லுது, என்னன்னு? அப்பா நான் தொழுல, இன்னைக்கு தொழுல. அப்ப சொல்றாரு, யார்? தகப்பனார். சின்ன குழந்தை, அந்த குழந்தை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் சொல்றாரு அந்த குழந்தைகிட்ட, என்னன்னு, சுபுலா தொழுதுடுமா, தொழுகையே என்ன செய்யாத, விட்டுறாத. ஏன் எப்போ மௌத்து வரும்னு சொல்ல முடியாது. நம்ம குழந்தைகிட்ட போய் நம்ம சொன்னோம்னு வச்சுக்கங்களேன், நம்ம தாயை பார்த்துட்டு புராணி பார்த்துட்டீங்க, என்ன குழந்தை போய் செத்துருவான்னு சொல்ற நீ, உனக்கு அறிவு இருக்குதா உனக்கு அப்படின்னு திட்டுவாங்க இல்லையா? நம்ம குழந்தைய பார்த்து தொழுகை செத்துருவோம் செத்துரா இதுவாயிடும் அப்படின்னு நம்ம சொன்னா, நம்ம பொம்பளை வீட்டில் நம்ம ஒய்ஃப் பார்த்து வச்சுக்கேன், இந்த மனுஷனுக்கு அறிவுதா இல்லையா, குழந்தை போய் செத்துருவ கித்துருவான்னு சொல்ற நீ சொல்லுவாங்க இல்லையா? கண்ணியமானவர்களே, அந்த குழந்தையிடம் அவர் கேட்கின்ற கேள்வி சொல்றார், மா மௌத் எப்போ வரும்னு சொல்ல முடியாது, மௌத்தை பற்றி கொஞ்சம் அஞ்சிக் கொள்ளும், அதால என்ன செய், தொழுகை விட்டுறாதம்மா, டெய்லி தொழு, நீ தொழுது அல்லாஹ்ட்ட துவா கேளு, அல்லாஹ் உனக்கு தருவான். நீ என்கிட்ட கேக்குற, நான் அல்லாஹ்ட்ட சொல்றேன், அல்லாஹ் உனக்கு தருவான், அதனால தொழுகை நீ விட்டுறாத அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுவானா, அந்த குழந்தை சரிப்பா நான் நாளும் கரெக்டா தொழுதுருவேன், நீ தொழுக விட மாட்டேன். கண்ணியமானவர்கள், இப்படியும் வளர்க்க வேண்டும் குழந்தை, இப்படியும் குழந்தையை வளர்க்க வேண்டும். கண்ணியமானவர்களே, எல்லாத்துக்கும் முன்னெச்சரிக்கை வேண்டும். நமக்கு மௌத்து எப்போ வரும்னு சொல்ல முடியாது, நம்முடைய மௌத்து எப்போ வரும்னு சொல்ல முடியாது, நமக்கு என்னென்ன நிகழ வருங்காலத்துல என்னென்ன நிகழும் என்பதை சொல்ல முடியாது, முன்னெச்சரிக்கை வேண்டும். இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த சஹாபியை நீங்கள் மக்காவுக்கு சென்று வாருங்கள் என்று சொன்னார்கள். அந்த சஹாபி மக்காவுக்கு ஒரு நபரை கூட்டிவிட்டு செல்லலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற சமயத்திலே நிறைய பேர் அப்படியே ஊரெல்லாம் பரவிடுச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியிடம் சொன்னதை நிறைய பேருக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ ஒரு மனிதர் வந்து சொல்கின்றார், அவர் பின்னால் சஹாபி ஆயிட்டாரு, பெரிய சஹாபி ஆயிட்டாரு. ஒரு மனிதர் அவர் சஹாபி ஆவறதுக்கு முன்னால், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் பெருமானார் அந்த நபரை பார்த்து, யார, அப்துல்லா இப்னு அம்ரு சஹபாயி அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், உங்களுடன் மக்காவிற்கு நானும் வருகின்றேன், உங்களுடன் மக்காவுக்கு நானும் வருகிறேன், தனியா போறீங்களாமோ, பெருமானார் யாரோ கூப்பிட்டு போன்னு சொன்னாங்க இல்லையா, உங்களோட நானும் வரேன் அப்படின்னு சொன்ன உடனே அதை கேட்டு விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யார சொல்லலாம், ஃபுலான் இப்னு ஃபுலான், அதாவது இந்த மனிதர், அந்த மனிதனுடைய பேரை கேட்டு இந்த மனிதர் உங்களை என்ன செய்யறாரு, மக்காவுக்கு கூட வரேன்னு சொன்னாரு, யார் சொல்லதா நான் கூப்பிட்டு போலாமா அப்படின்னு கேட்கின்ற சமயத்திலே கண்மநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அந்த மனிதரை உங்களுடன் மக்காவுக்கு அழைத்து செல்லுங்கள், இருந்தாலும் கூட அந்த மனிதனிடத்தில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொன்னார்கள். எப்படி நீங்க அந்த மனிதனோட நீங்க கூட்டு போங்க, பிரச்சனை இல்லை, ஆனா அந்த மனிதன் கூட என்ன செய்யுங்க, கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ஏன்னு சொன்னால் அவர் இஸ்லாத்தை ஏத்துக்கல, ஏன்னு சொன்னால் அவர் உம்மை பற்றி ஏதாவது ஒரு தகவலை எதிரிகளுக்கு சொல்லக்கூடும், உம்மை பற்றி தவறான செய்தி எதிரிகளுக்கு சொல்லக்கூடும், இல்லை என்று சொன்னால் உம்மிடத்தில் இருக்கின்ற ஏதாவது ஒரு தங்கத்தையோ செல்வங்கள் ஏதாவது உம்மிடத்தில் பறித்துக் கொண்டு எதிரிகளிடத்தில் கொடுக்க கூடும். எனவே அவரிடத்தில் நீங்க எச்சரிக்கையாக இருங்க, கூட்டு போங்க. அவர் என்ன செய்யுங்க, மதீனாவுக்கு மக்காவுக்கு கூட்டு போங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இந்த ஹதீஸை நாம் விளக்கக்கூடிய, இந்த ஹதீஸிலே நாம் விளக்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் பார்க்கின்ற சமயத்திலே, அதாவது அந்த ஹதீஸை இதா ஹப்பத்த பிலாத கௌமி ஃபஹதரூஹு, அவரை கூட்டு போங்க, ஆனா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. என்ன செய்யுங்க, அவர் விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க என்று சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, இப்படி வருகின்ற ஒவ்வொரு சட்டங்களும் நம்மை தாக்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். எப்படியாவது இவன் என்ன செய்யணும், நசுக்கணும், எப்படியாவது இவர்கள் நசுக்கணும், நாம தான் தலை தூக்கி ஆடணும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் நினைப்பெல்லாம் பொழப்பு கிடக்கும், அது வேற விஷயம். அவன் நினைக்கின்ற நினைப்பெல்லாம் பொழப்பு கிடக்கும், வேற விஷயம். இருந்தாலும் கூட நாம் நம்முடைய விஷயங்களிலே என்ன செய்யணும், முன்னெச்சரிக்கையா இருக்கணும். நமக்கு வருதுல ஃபார்ம், அந்த ஃபார்ம் சரியான முறையில் ஃபுல்லப் செய்யணும். அவன் சும்மானா ஒரு ஃபார்ம் போட்டு அனுப்புறான். உலகத்துல மக்கள் கோடி எத்தனை பேருங்க? 6 கோடி மக்கள் இருக்கான் இல்லையா? உலகத்துல மக்கள் கோடி, மக்களுடைய கணக்கெடுப்பு பார்க்கும்போது 6 கோடி மக்கள் இருக்காங்க. 6 கோடி மக்களுக்கு 68,000 பேர் வந்து என்ன செய்யறாங்கன்னா அந்த ஃபார்மை தரணும். அந்த ஃபார்மை கொடுத்து அந்த ஃபார்மை ஃபுல்லப் பண்ணி அதை திருப்பி வாங்கி அதை செக் பண்ணி முடியுமா? இது சாத்தியம் இருக்குதா? அது ஒரு மாசத்துல சாத்தியம் இல்லை. இருந்தாலும் கூட என்ன செய்யறாங்க, மற்ற தேசத்துல எப்படி ஓட்டு உரிமை இல்லாம போச்சோ அதே போல இங்கேயும் ஆக்கணும், எங்க தமிழ்நாட்டிலையும் ஆக்கணும் என்பதற்காக வேண்டி எத்தனையோ முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய விஷயங்களிலே அல்லாஹ் நமக்கு தந்த சுய புத்தியோடு நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். நமக்கு தந்த அறிவோடு நாம் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எல்லா விஷயத்திலும். கண்ணியமானவர்களே, எல்லா விஷயத்திலும் உலக விஷயம் மட்டும் கிடையாது, மார்க்க விஷயம் அப்படித்தான், மார்க்க விஷயத்திலும் அப்படித்தான். எல்லா விஷயத்திலும் நாம் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் அந்த முன்னெச்சரிக்கையாக இருக்கக்கூடிய நல் வாய்ப்பினை அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம்.